தமிழ்ச்சங்கங்களை நடத்துகிற அவலமான சூழ்நிலையிலே இன்றைக்கு தமிழர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். உலகத்து மொழிகளிலெல்லாம் தலையாய மொழி நம் மொழிதான். உலகத்து மொழிகளிலெல்லாம் தொன்மையான மொழி நம் மொழிதான். செம்மொழிகளிலே மூத்த மொழி நம் மொழிதான். இன்றைக்கு ஊர் ஊருக்கு இருக்கிற தமிழ்ச் சங்கங்களை எல்லாம் நீங்கள் பார்த்தீர்களே ஆனால் மாதத்துக்கு ஒரு கூட்டம் நடத்துவதற்கு 10 பேரை சேர்ப்பதற்கு கூட தடுமாறிக் கொண்டிருக்கிறார்கள். தமிழாராய்ச்சி இல்லாமல், தமிழ் பண்பாட்டு ஆராய்ச்சி இல்லாமல், இலக்கிய ஆராய்ச்சி இல்லாமல், இலக்கண ஆராய்ச்சி இல்லாமல் ஒரு மொழியை வளமான மொழியாக வெளி உலகத்துக்கு கொண்டு வர முடியாது. இருந்தமிழே உன்னால் இருந்தேன், இமையோர் விருந்தமிழ்தமென்றாலும் வேண்டேன். உண்ட மயக்கம் தொண்டனுக்கும் உண்டு என்று சொல்லுவார்கள். 27 ஆண்டு காலம் அரசு கல்லூரியில் தமிழ் பேராசிரியனாக இருந்தவன் என்ற அடிப்படையிலும், பாரதியார் பல்கலைக்கழக பதிவாளராக இருந்தவன் என்ற அடிப்படையிலும், தமிழ் பல்கலைக்கழக துணைவேந்தராக இருந்தவன் என்ற அடிப்படையிலும், இந்த 2 மணிக்கு மேல் வகுப்பறைகளிலே பாடம் நடத்துவது எவ்வளவு சிக்கலான ஒன்று என்பதை நான் அறிவேன். நான் எழுந்திருக்கும் போதே நம்முடைய செயலாளர் அவர்கள் 10 மணித்துளிகள் அல்லது 12 மணித்துளிகளிலே முடித்து விடுங்கள் என்று சொன்னார்கள். தலைவர் அவர்களே, செயலாளர் அவர்களே, மேடையில் இருக்கிற பெரியோர்களே, அரங்கத்தில் இருக்கிற பெரியோர்களே, மணி அடித்தால் தொடங்கி மணி அடித்தால் முடிக்கிற 1 மணி நேர பேச்சாளர்களுக்கு 12 நிமிடம் என்பது மிக குறைந்த கால எல்லைதான். ஆனால் காலத்தினுடைய அருமை கருதி மிகச் சுருக்கமாக தொலைவரி செய்தி மாதிரி ஒரு சில செய்திகளை சொல்லி நான் முடித்து கொள்ளுவேன். நீண்ட இடைவெளிக்கு பின்னாலே ஒரு ஏற்புடைய ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு IRTA அமைப்பு இன்றைக்கு முழுமையாக கூடியிருக்கிறது. நல்ல புதிய தொடக்கமாக இந்த தொடக்கம் இன்றைக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கிற போது, இதிலே ஒரு அரங்கத்துக்கு தலைமையேற்று நடத்துகிற வாய்ப்பை தந்திருக்கிற தலைவர் அவர்களுக்கும், துணைத் தலைவர் அவர்களுக்கும், பொதுச் செயலாளர் அவர்களுக்கும், மற்றுமுள்ள பொறுப்பாளர்களுக்கும் உங்களுக்கு நான் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ilakkanam முதலா ilakkiyam முதலா என்ற கேள்விக்கு ilakkiyam கண்டதற்கு ilakkanam என்று அனைவரும் ஒப்புக்கொண்டு இன்றைக்கு நாம் அறுதியிட்டு சொல்லிக் கொண்டிருக்கிறோம். காலத்திலே நம் கையிலே இருக்கிற தமிழ் நூல்களிலே காலத்திலே முற்பட்டது tholkappiyam. அந்த tholkappiyam தோன்றுவதற்கு முன்பாகவே அகத்தியம் என்ற இலக்கண நூல் இருந்தது என்றும், அதற்கு முன்னாலும் ஒரு சில இலக்கண நூல்கள் இருந்தன என்றும், அவற்றிற்கெல்லாம் முன்னாக இலக்கிய நூல்கள் தோன்றியன என்பதும் இன்றைக்கு பலராலும் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஒன்றாகும். இப்படிப்பட்ட தொல்காப்பியத்தினுடைய காலத்தை இறையனார் அகப்பொருள் உரையிலே சொல்லுகிற போது கிமு 5000 என்று சொல்லுவார்கள். அப்படி கிமு 5000 என்பதை ஏற்றுக்கொண்டால் அவர்கள் பல பேர் இருந்தாலும் கூட அவருடைய கூற்றை அடியொற்றி இன்றைக்கு முன்னோக்கி நகர்ந்து கொண்டே இருக்கின்றது. ஆக தொல்காப்பியமே கிபு 5000 ஆண்டுகளுக்கு முன்னாலே தோன்றியது என்றால் இலக்கியங்களினுடைய தோற்றம் 6000 ஆண்டுகள், கிமு 6000 ஆண்டுகளுக்கு கொண்டு செல்லப்படும் என்று நான் கருதுகிறேன். அகழ்வாய்வு துறையிலிருந்து தொல்லுயிர் துறையிலிருந்து இன்றைக்கு பல்வேறு ஆய்வுகளை மேற்கொண்டு ஆதாரங்களோடு அடிப்படையாக அமெரிக்காவுக்கு அனுப்பி வைத்து ஆய்வகங்களில் அறுதியிட்டு உறுதியிட்டு சொல்லப்பட்ட ஆண்டு கணக்கோடு வந்திருக்கிற அறிஞர்கள் முன்னோக்கி எடுத்து சென்றிருக்கிற இந்த நிலைப்பாடு எங்கே கொண்டு நிறுத்தியிருக்கிறார்கள் என்பதெல்லாம் உங்களுக்கு சொல்லுவார்கள். ஆகவே அவர்களுக்கு வழிவிட்டு அதேபோல தொல்காப்பியத்தை பற்றியும் சங்க இலக்கியங்களை பற்றியும் thirukural ஐ பற்றியும் பேசுவதற்கு முதுபெரும் தமிழறிஞர்கள் இங்கே மேடையில் அமர்ந்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் வழிவிட்டு நான் பொதுப்படையாக ஒரு சில கருத்துக்களை சொல்லி நிறைவு செய்வேன். இன்றைக்கு ஆராய்ச்சி மாநாடுகளை நடத்தி கொண்டிருக்கிற இந்த அமைப்பு 60 ஆண்டுகளுக்கு முன்னாலே தொடங்கப்பட்டு ஏறத்தாழ 11 மாநாடுகளை நடத்தி இருக்கிறார்கள். இதுபோல பல்வேறு அமைப்புகள் இன்றைக்கு ஆராய்ச்சி மாநாடுகளை நடத்தி கொண்டிருக்கின்றன.
இப்படிப்பட்ட ஆராய்ச்சி மாநாடுகள் நிச்சயமாக தேவைதான். மொழிகளிலெல்லாம் தலையாய மொழி நம் மொழிதான். உலகத்து மொழிகளிலெல்லாம் தொன்மையான மொழி நம் மொழிதான். செம்மொழிகளிலே மூத்த மொழி நம் மொழிதான் என்பதை நிறுவுவதற்கு கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன்தோன்றி மூத்த குடி என்று வாயிலே சொல்லிக் கொண்டிருப்பதற்கு பதிலாக இவற்றையெல்லாம் நிறுவுவதற்கு ஆதாரங்களோடு அடித்தளங்களோடு இந்த ஆய்வுகளை செய்து நிறுவ வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. ஆனால் என்னுடைய வேட்கையெல்லாம் அந்த வேட்கையின் அடிப்படையில், உந்துதலின் அடிப்படையில் ஒரு சில காரியங்களை நாம் இப்பொழுது செய்து கொண்டிருக்கிறோம். உலகத் தமிழ்காப்பு கூட்டு இயக்கம் என்ற ஒரு இயக்கத்தை ஆரம்பித்து ஓராண்டுக்குள்ளாக ஒரு 5 மாநாடுகளை நம்முடைய ஒருங்கிணைப்பிலே நடத்தி இருக்கிறோம். கோவையில் நடத்தி இருக்கிறோம், ஈரோட்டில் நடத்தி இருக்கிறோம், ராசிபுரத்தில் நடத்தி இருக்கிறோம், கரூரில் நடத்தியிருக்கிறோம், தஞ்சையில் நடத்தியிருக்கிறோம். ஏராளமான இளைஞர்களையெல்லாம் திரட்டி அந்த மாநாட்டை நடத்தியிருக்கிறோம். ஒரு சில மாநாடுகளில் 5000 பேர் கலந்திருக்கிறார்கள், 3000 பேர் கலந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட மாநாடுகளை எங்களை போன்றவர்கள் நடத்தி கொண்டிருப்பதற்கு ஒரு அடிப்படை காரணம் உண்டு. ஒரு பக்கத்தில் ஆய்வறிஞர்கள், மூத்த பெரியவர்கள், பேசவே முடியாமல் எழுதி படிக்கிற அளவுக்கு இருக்கிற அருமைக்கும் பெருமைக்கும் உரிய என்னுடைய முன்னோடியாக இருக்கக்கூடிய பொன்னவைக்கோ போன்றவர்கள் தட்டு தடுமாறி இந்த மேடையில் வந்து தமிழை வளர்க்க அமர்ந்திருக்கிற அப்படிப்பட்ட பெரியவர்களை நான் நெஞ்சார மனதார வாழ்த்துகிறேன், அவரை வணங்குகிறேன். இப்படிப்பட்ட ஆய்வு மாநாடுகள் தேவைதான். ஆனால் என்னை பொறுத்தவரையில் அத்தோடு சேர்ந்து ஏன் அதைவிட மேலாக ஒரு சில பணிகளை இந்த தமிழ் அமைப்புகள் செய்தாக வேண்டும். இன்றைக்கு ஊர் ஊருக்கு இருக்கிற தமிழ்ச் சங்கங்களை எல்லாம் நீங்கள் பார்த்தீர்களே ஆனால் மாதத்துக்கு ஒரு கூட்டம் நடத்துவதற்கு 10 பேரை சேர்ப்பதற்கு கூட தடுமாறிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த 10 பேர் வந்து கலந்து கொண்டு அந்த கூட்டத்திலே செல்வதற்கு ஆகிற பொருட்செலவை ஏற்பதற்கு கூட தமிழ்ச் சங்கங்கள் நம்முடைய தமிழகத்திலே பல்வேறு ஊர்களிலே இருக்கிற தமிழ்ச் சங்கங்கள் பொருளாதார வசதியோடு இல்லை. நம்முடைய மரியாதைக்குரிய கஸ்பர் அவர்கள் சொன்னது போல பொருளாதாரம் என்பது மிக இன்றியமையாத ஒன்று. அந்த பொருளாதாரம் இல்லாத காரணத்தினாலே யாரோ ஒருவர் நூல் வெளியிட்டால் அந்த நூலை இந்த தமிழ்ச்சங்கத்தின் சார்பிலே வெளியிடுங்கள், அந்த நிகழ்வு நடக்கிற பொறுப்பை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று நூலை வெளியிடுகிறார்கள். அல்லது யாராவது ஒரு 10 பேரை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு விருது கொடுக்கிறோம் என்று சொல்லி அந்த விருதை பெறுபவர்கள் இவர்களுக்கு வேண்டிய பணத்தை கொடுத்து தமிழ்ச்சங்கங்களை நடத்துகிற அவலமான சூழ்நிலையில் இன்றைக்கு தமிழர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட தமிழ்ச்சங்கங்கள் கூடுகிற கூட்டம் உளப்பூர்வமாக நெஞ்சார மனதார தமிழை நேசித்து கூடுகிற கூட்டம்தான். ஆனால் அதில் பார்த்தால் இப்படிப்பட்ட பெருந்தலைகள் தான், வெள்ளை நிறைத்தில தலைமுடிகள் உள்ளவர்கள் அல்லது எங்களைப் போன்ற வண்ணம் தீட்டிக் கொண்டு அங்கே இருக்கிறவர்கள், அப்படிப்பட்ட பெருந்தலைகள் தான் அங்கே இருக்கிறார்களே ஒழியே ஒரு இளைஞனை கூட பார்க்க முடிவதில்லை.